குழந்தை வரமருளும் சஷ்டி விரதம் இருப்பது எப்படி? கந்த சஷ்டி விரதத்தை ஆறு நாட்கள் அனுஷ்டிக்க வேண்டும். விரத நாட்களில் காலை நான்கு முப்பது மணிக்கு எழுந்து குளிர்ந்த நீரில் நீராட வேண்டும். பின் முருகன் படத்திற்கு மாலை அணிவித்து துதிப்போர்க்கு வல்வினை போம் என்று தொடங்கும் கந்த சஷ்டி கவசம் படிக்க வேண்டும். ஆறு நாளும் உபவாசம் இருக்க வேண்டும் என்று விரத முறைகள் சொன்னாலும் நடைமுறையில் அது சாத்தியமில்லை. எனவே காலையில் மட்டும் பட்டினியாகவும் மதியம் சிறிது பச்சரிசி தயிர் சாதமும் இரவில் பழம் அல்லது எளிய உணவு எடுத்துக்கொள்ளலாம். மதிய சாதத்திற்கு ஊறுகாய் வெங்காயம் சேர்க்காமல் காரம் குறைந்த காய்கறி ஏதாவது சேர்த்துக் கொள்ளலாம். ஓம் சரவண பவ, ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை போன்ற மந்திரங்களை மனதிற்குள் எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். பணிக்கு செல்பவர்கள் டீ காஃபியை தவிர்ப்பது நல்லது. பால் அருந்தலாம். சஷ்டி விரதத்திலேயே முக்கியமானது கட்டுப்பாடுதான், உணவு கட்டுப்பாடுதான். உணவு கட்டுப்பாட்டை வளர்த்து கொண்டால் மனக்கட்டுப்பாடு தானாக வரும். மனம் கட்டுப்பட்டால் உலக வாழ்வில் துன்பமே இருக்காது. குழந்தை இல்லாத பெண்கள் முருகன் கோவில்களில் தங்கி விரதம் மேற்கொள்வது உடனடி பலன் தரும். பெண்களின் பாதுகாப்பிற்கு கந்த சஷ்டி கவசம் படியுங்கள். பெண்களுக்கு மிகுந்த பலன் அளிக்கும் கந்த சஷ்டி கவசம். ஒரு வீரனுக்கு அவனது மார்பிலுள்ள கவசம் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு தருகிறது. அதுபோல் பக்தர்களை காப்பதற்காக கந்த சஷ்டி கவசம் உள்ளது. கந்த சஷ்டி கவசம் தேவராய சுவாமியால் பாடப்பட்டது. சஷ்டி விரதம் இருப்பவர்கள் அதற்காக ஆறு நாளும் இதனை படித்து வருவர். இதனை படித்தால் கிடைக்கும் நன்மையை பற்றி தேவராய சுவாமிகளே சொல்லியுள்ளார். கவசத்தின் முதல் பாடலில் துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதி தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் என்கிறார். அதாவது கந்த சஷ்டி கவசம் படிப்பவர்களுக்கு தீவினையும் துன்பமும் நீங்குவதோடு செல்வ வளம் பெருகும். காலை மாலையில் பக்தியுடன் படித்து திருநீற்றினை நெற்றியில் அணிவோர்க்கு நவக்கிரகங்களால் நன்மை உண்டாகும். மன்மதன் போல பேரழகும் வாழ்வில் பெற வேண்டிய பதினாறு பேர்களும் கிடைக்கும். சஷ்டி விரத காலம் மட்டுமின்றி தினமும் இதை படிப்போருக்கு சிறந்த பாதுகாப்பு கிடைக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை நிலவும் இந்த காலத்தில் சஷ்டி கவசம் சிறந்த பாதுகாப்பை தரும்.